Hi hello, Thursday morning four ஓ கிளாக்ல என்னோடய டே ஸ்டார்ட் ஆகிருந்தது. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் தண்ணி தெளிக்கக்கூடாது, அதனால் மஞ்சள் கலந்த தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பழைய பூலாம் எல்லாமே எடுத்து மாற்றிட்டு காமாட்சி அம்மன் விளக்கும் ஏற்றிட்டு சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணலான்னு சொல்லி ரெடி பண்ணியிருந்தேன். சாய்பாபாவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக பண்ணியிருந்தேன். நம்ம நினைத்த காரியம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாளில் நடக்குன்றது நம்பிக்கை இருக்குது. ஒரு கோரிக்கையோடு பார்த்திங்கன்னா நான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதான் என்னோடய ஃபஸ்ட் டே. ஃபஸ்ட் டே பார்த்திங்கன்னா சர்க்கரை வச்சுட்டு சாய்பாபாவுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி பூலாம் வச்சுட்டு ஒரே ஒரு விளக்கேற்றி omsrisairam நூற்றி எட்டு முறை சொல்லி என்னோடய வேண்டுதலை வந்து சாய்பாபா கிட்ட வச்சு என்னோடய பூஜையை முடிச்சிருக்கேன். பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம நினச்சது நடக்குன்றது ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நான் ஃபோர் ஓ கிளாக்லாம் இந்த பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். அது பண்ணும்போது என்னால் எடுக்க முடியல, அதனால் அது முடிஞ்சதுக்கப்புறமா நான் வீடியோ எடுத்திருக்கேன். என்னோடய வேண்டுதல் நிறைவேறணும் நீங்களும் வேண்டிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்களும் சாய்பாபாவுக்கு பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.